ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டடி விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி கரெக்டாக ஜூலை 1, நமக்கு இன்னும் 20 நாள் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த 20 நாளை எப்படி வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா பிளான் பண்ணி எப்படி வந்து நம்ம இந்த 20 நாள் வந்து மூவ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றத நல்லா பிளான் பண்ணி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளையும் வந்து மூவ் பண்ணி போங்க. ஸோ அதுதான் நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த டைமில் புதுசு புதுசாக விஷயத்தை படிக்கணும், இன்னும் அதை படிக்கலை இதை படிக்கலைன்னு கண்டிப்பாக தேடிட்டு இருக்காதிங்க. எந்த லெசன்ஸ்லாம் படிக்காமல் இருக்கோ அதோட புக் பேக் மட்டும் கொஞ்சம் மேக்ஸிமம் படிச்சுக்கோங்க. பாக்ஸ் கொஸ்டின்ஸ் படிச்சுக்கோங்க, அது வந்து போதும். ஏன்னா இப்போ இருக்க டைமில் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே படித்ததை கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிங்க. அப்புறம் வந்து டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சில பேர் ஜாயின் பண்ணியிருப்போம், ஆனால் அதை அட்டன் பண்ணாமல் இருப்போம். ஸோ அப்படி இருக்காமல் அந்த டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து திருப்பி ஒரு தடவை படிங்க. அந்த கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய ஆன்சரை வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். இப்போ சரியான கூற்று தவறான கூற்றுலாம் இருக்கும் இல்லையா, இப்போ தவறான கூற்று அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுவோம். ஸோ அந்த தவறான கூற்று ஏன் அது அப்படின்னு சொல்லி புக் பேஜை வச்சு அதை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த பாயிண்ட்ஸ் வந்து நிச்சயமாக மறக்கவே மறக்காது. இப்படி படித்தா மட்டும்தான் இந்த நமக்கு வந்து இந்த 20 நாள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸுக்கும் அதே மாதிரி தான். இப்போ வந்து நான் அந்த ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் போட்டு பார்க்கல, இந்த ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் போட்டு பார்க்கலன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காமல் previous year question paper, test batch, அதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, டாபிக் வைஸு இல்லை ஸ்டாண்டர்ட் வைஸு, அந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் போட்டு பாருங்கள். இல்லை இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்து வச்சுருப்பீங்க அப்படின்னா அதையும் போட்டு பாருங்கள். இந்த 20 நாளுமே நீங்கள் என்ன படித்தாலும் டெய்லியும் ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரையும் மேக்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 20 நாளை எப்படி ரிவிஷனுக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து யோசனை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்மளுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குன்னா, நம்ம எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டோம், எப்படி அதை போய் ப்ரெசன்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பாதி தான் படிச்சிருக்கோம், இன்னும் மீதி படிக்கலை, கொஷின் பேப்பர் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்போம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி இருந்தாலும் அந்த எக்ஸாம் டைமில் அந்த கொஷின் பேப்பரை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட சக்ஸஸ் இருக்குது. 100% சிலபஸை கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே வந்து 100% கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அங்கே போய் ஏதாவது சில மிஸ்டேக்ஸ், ஸோ யாராக இருந்தாலுமே நம்ம அந்த எக்ஸாம் டைம் அந்த 3 ஹவர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ படித்த விஷயத்தை திருப்பி திருப்பி படிங்க. நம்ம படித்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். ஸோ வந்து டீமோட்டிவேட் ஆகாதீங்க. இந்த 20 டேஸை வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ போய் குழம்பு வச்சு 3 கூட்டு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வேலையை வந்து இழுத்து விட்டுக்காதீங்க. எந்த அளவு மேக்ஸிமம் வேலையை வந்து குறைச்சிக்க முடியுமோ. இப்போ இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், வாழைக்காய் வறுவல் அந்த மாதிரி மேக்ஸிமம் 1 பாட் ரைஸ் அந்த மாதிரி ஒரு 20 நாள் இந்த மாதிரி கொண்டு போகிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே சேம் டைம் வந்து நமக்கு வேலை அதிகமாக இருக்காத மாதிரி கொஞ்சம் குறைச்சி அப்படியே சமைக்கும் போதே பாத்திரம் விளக்கிட்டு இந்த மாதிரி டைமை வந்து சேவ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம், நம்மளோட உழைப்பு, நம்மளுடைய முயற்சி எதுவுமே வீணாகாமல் இருக்கணும். கடவுளே என்னையை சுற்றி நடக்கிற விஷயத்தை எல்லாம் பாரு, என்னை தாழ்த்துறவங்க முன்னாடி நான் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. நம்மளை ஏளனமாக பேசினவங்க, இழிவாக படுத்தினவங்க எல்லார் முன்னாடி நம்மளை நிச்சயமாக உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நம்பி தொடர்ந்து போராடுங்க. All the best.